உலகம் முழுவதும் வாழக்கூடிய astro bakthi talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். பிறக்கின்ற இந்த ஆகஸ்ட் மாதம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்கள் அனைவருடைய அனைத்து ஜீவராசிகளுக்கும் எல்லா விதமான துன்பங்களும் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைய வேண்டும் என்று நான் அன்னை வாராகி தேவியை பிரார்த்திக்கிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் அந்த ஆதித்யாதி நவகிரகங்கள் அனைத்து ஜாதக ஜாதகிக்கும் அனுகூலமான தசாபுத்திகளை நடத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை வழங்கட்டும். ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் சனி பகவான் வக்ரமாக இருக்கிறார். முதல்ல கிரக அமைப்புகள் ரொம்ப முக்கியம். நாம் ஜாதகம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு ஒன்று எதை பார்ப்போம்னா, கிரக கோள்கள் எப்படி உட்காந்துருக்காங்க, அமைப்பு எப்படி இருக்குது ஜாதக கட்டத்தில், அதுதான் பார்க்கணும். அப்போ இந்த ஆகஸ்ட் மாத பலன் சொல்வதற்கு முக்கிய நமக்கு என்ன தேவைன்னா, நவகிரகங்கள் எப்படி உட்காந்துருக்காங்க. மீன ராசியிலே ராகுவும் கன்னியிலே கேதுவும் இயல்பு நிலையில் எப்பொழுதும் போல வக்ரகதியில் இருக்கிறார்கள். சனி பகவான் கும்பத்திலே வக்ரம், ஒரு பெரிய சந்தோஷம். ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் சேர்க்கை. சூரிய பகவான் கடகம் மற்றும் சிம்ம ராசியிலே சஞ்சரிக்கிறார். அதே போல் புதனும் சுக்கிரனும் கூட சிம்மம் மற்றும் கன்னியிலே சஞ்சாரம் செய்கிறார்கள். அப்போ இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் முக்கியமாக சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். இந்த சனி பகவானுடைய வக்ரம், இதுக்கு நாம் தனியாகவே ஒரு சில பதிவுகள் போட்டிருக்கிறோம். நிறைய பேருடைய வாழ்விலே இந்த சனி பகவானுடைய வக்ரம் பல அதிசயங்களை செய்திருக்கிறது. பலவிதமான அதிசயங்களை இந்த சனி பகவானுடைய வக்ரம் செய்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த ஆகஸ்ட் மாதம் நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் நடந்தேறும், கவலை வேண்டாம். அதுக்கு முக்கியமாக என்னென்னு நினச்சிங்கனாக்கா, சனியும் சூரியனும் சமசப்தமாக 7க்கு 7 சந்திச்சுக்க போகிறாங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு, ஒரு வருஷத்துக்கு பிறகு சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வரப்போகிறார். அப்படி அவர் வருகின்ற சமயத்திலே தன்னுடைய மகனாகிய சனி பகவானை ஏழாவது பார்வையாக சந்திக்கிறார். அந்த சனி வக்ரகதி பெற்றிருக்கிறதால் அந்த ஒற்றுமை ஏற்படும். அப்போ அரசாங்கமாக இருந்தாலும், கவர்மெண்ட்டாக இருந்தாலும், அரசியல் தலைவர்களாக இருந்தாலும், அரசு அதிகாரிகள், நல்ல கவர்மெண்ட் ஜாபில் ஒரு நல்ல ரேங்க்கில் இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல பேர் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் ஒரு நல்ல நேம் கிடைக்கும். ஏன் கவர்மெண்ட்டுக்கே கூட ஒரு நல்ல நேம் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் உண்டு. அதே போல் உங்கள் நேம் டெவலப் ஆகும். அதோடு மட்டுமல்லாது பேர் புகழ் கூடும். பொதுவாக எல்லாருக்குமே பேர் புகழ் கூடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அரசு அதிகாரிகளுக்கு இருக்கக்கூடிய அரசியல் சிக்கல்கள் அல்ல அரசாங்க சிக்கல்கள் அல்லது வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், சட்ட சிக்கல்கள் இருக்குமே ஆனால் அந்த சட்ட சிக்கல்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கான காலங்கள் உண்டு. நிறைய ஜாதகர்களுக்கு ஊழ்வினை கர்மாவின் காரணமாக குருவும் சனியும் இணைந்து அந்த ஊழ்வினை கர்மாவை செய்கின்ற காரணத்தினாலே பல அன்பர்கள் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்யறதுனே தெரியாமல், எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாமல் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட கடுமையான தோஷங்கள் கூட இந்த ஆகஸ்ட் மாதம் அந்த ஊழ்வினை கர்மாக்கள் எல்லாம் உரிய பரிகாரங்கள் உங்களுக்கு தெரிந்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு ஏதேனும் ஒரு நல்ல குரு கிடச்சி, வழிகாட்டுவதற்கு ஒரு நல்ல குரு கிடச்சி, இந்த கோவிலுக்கு போங்க, இந்த பரிகாரத்தை செய்யுங்க, இந்த வழிபாட்டை செய்யுங்க, இந்த யாகத்தை செய்யுங்க, அல்லது இது உங்கள் வீட்டில் இந்த பூஜையை செய்யுங்க, உங்கள் வீட்டில் இந்த ஹோமத்தை செய்யுங்க அப்படின்னு ஒரு ஒரு வழிகாட்டுதல் கிடச்சி நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம், சிறப்பான எதிர்காலம் உருவாவதற்கான வழிவகைகள் கிடைக்கும் எனது அன்பு பக்தர்களே. அதே போல் குரு செவ்வாயுடைய தொடர்பு இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரை குருமங்கள யோகம், நிறைய இடதோஷங்கள் நிவர்த்தியாகும். நிறைய பேருக்கு வீடு இருக்கக்கூடிய, குடியிருக்கக்கூடிய வீடுகள் அல்லது வேலை செய்யக்கூடிய இடங்கள் அல்லது தொழில் நிறுவனங்கள் வச்சிருக்கக்கூடிய இடம், அந்த வாடகை இடமாக கூட இருக்கலாம், இல்லை சொந்த இடமாகவும் இருக்கலாம். தொழில் செய்யக்கூடிய இடத்துல இடதோஷங்கள் அதிகமாக இருக்கும், செய்வினை தோஷங்களாக இருக்கும். இல்லைன்னா அது ஏற்கனவே அந்த இடத்துல நிறைய பேர் இருந்திருப்பாங்க, யாருமே பெட்டராக சூப்பராக இருந்திருக்க முடியாது. காலி பண்ணி காலி பண்ணி அவங்க கை மாறி கை மாறி கடைசியில் இன்னொருத்தர் வந்து நீங்கள் வந்து அந்த இடத்துல உட்காந்துருப்பீங்க. அப்போ தொழில் பண்ணக்கூடிய பூமி அந்த இடதோஷங்கள் இருக்கலாம். அந்த இடதோஷங்கள்லாம் இருக்குமே ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். அப்போ ஒரு வரியில் அந்த தோஷங்கள் தெரிய வந்ததுனாக்கா அதுக்கான பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால் நல்ல நன்மைகள் ஏற்படும். அப்போ ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பல நாள் ஊழ்வினை கர்மாக்கள் எல்லாம் அந்த கர்ம வினைகள் உடைபட்டு உங்களை விட்டு அந்த கர்ம வினைகள் நீங்கி அதற்குரிய வழிபாடுகள் தெரிந்து உரிய வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் இந்த ஆகஸ்ட் மாதம் அதி அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையப் போகிறது. அதை நல்ல வழிகாட்டுவதற்கு குருவும் செவ்வாயும் உங்களுக்கு ஒரு அற்புதமான நல்ல குரு கிடைக்கப் போகிறார், கவலை வேண்டாம். அதே போல் சூரியன் சுயாட்சி பெறுகிறார். சந்திரன் வீட்டில் ஒரு 15 நாளும் மீதி 15 நாட்கள் எங்கே இருக்க போகிறாருங்க? அவரே தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வருகிறார். அப்போ உத்தியோகத்தில் சிறந்து விளங்குவதற்கான நல்ல வாய்ப்புகள் எல்லாம் அங்கே ஏற்படுகிறது. தலைமை பொறுப்புகளை ஏற்பீர்கள். அதே போல் ராகுவும் கேதுவும் கூட இந்த ஆகஸ்ட் மாதம் நன்மையை செய்கிறார்கள். அப்போ பொதுவாகவே இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையிலே உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு நேயர்களே 12 ராசி என்பவர்களுக்கும் சிறப்பான பொதுவான பலன்களை வாரி வழங்குகிறார்கள். சரி, அப்போ உங்களுக்கு என்ன செய்ய போகிறார் இந்த ஆகஸ்ட் மாதம்? உங்கள் ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக தனிப்பட்ட முறையில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாருங்கள். அப்போது தனுசு ராசி நேயர்களே, இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது தனுசு ராசி பொறுத்தவரையில் இந்த ஆகஸ்ட் மாதம் நல்ல மாதமாகவே அமைகிறது, அனுகூலமான மாதமாகவும் அமைகிறது. குறிப்பாக தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் உங்கள் ராசிநாதன் குரு பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்தில் அமைந்திருந்தாலும் 5ஆம் அதிபதியோடு இணைகிறார். அப்போ 5ஆம் அதிபதி பூர்வ புண்ணியஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானால் மறைந்த குருவால் நிறைந்த பலனை இந்த மாதம் நீங்கள் அறுவடை செய்யலாம், வேரோடு அறுவடை செய்யலாம். பரிபூர்ணமான நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும், கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே. சித்த மருத்துவத்தில் பூர்வமும் அதுக்கு வந்து பயன்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வேறு, தண்டு, இலை, அந்த பூ, காய், பழம், அதில் என்னெல்லாம் வருதோ அது எல்லாமே வந்து மருத்துவத்துக்கு பயன்படும் அந்த மூலிகை அப்படின்னு சொல்லுவாங்க. அதை போல் இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் தனுசு ராசி அன்பர்களே மருத்துவ குணம் நிறைந்ததாகவும் நிச்சயமாக பரிபூர்ணமாக நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகளை கால நேரம் உங்களுக்கு வழங்குகின்றது. ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பை நேரங்காலம் ஏற்படுத்தி தருகின்றது. நீண்ட நாள் பிரச்சனைகள் எல்லாம் ஒரு நல்ல முடிவுக்கு வரப்போகுது, கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே. ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டு இருக்கு சாமி இந்த கேஸு, இந்த பிரச்சனை ரொம்ப நாளாக ஓடிக்கிட்டு இருக்குங்க சாமி. நேற்று இன்னைக்கு இல்லை, ஒரு 7 வருஷமாக ஓடுது, 8 வருஷமாக ஓடுது, அல்லது ஒரு 12 வருஷமாக இந்த கேஸ் ஓடிக்கிட்டு இருக்குது சாமி, இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ இது வீட்டில் ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ரொம்ப லாங் டைமாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சார்ட் அவுட் செய்யக்கூடிய ஒரு சொல்யூஷன் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது தனுசு ராசி நேயர்களே. குறிப்பாக குடும்ப பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், இட பிரச்சனைகள், இட தோஷங்கள், ஃபேமிலி ப்ராப்ளமாக இருக்கலாம். அது ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கலாம், அல்லது பேரண்ட்ஸு, அதனுடைய பிள்ளைகள் பற்றிய கவலைகளாக இருக்கலாம். இன்னும் ரிலேஷன்ஷிப் சம்மந்தப்பட்டதாக, க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளமாக இருக்கலாம். பணங்காசால் வந்ததாக இருக்கலாம், டிரான்சாக்ஷனில் வந்தது, ஹெல்பிங் மைண்டில் போயிட்டு மாட்டிக்கிட்டது, அல்லது ரெண்டட் ப்ராப்ளம், வாடகைக்கு போன இடத்துல பிரச்சனை மாட்டிக்கிட்டது, வாடகைக்கு கொடுத்ததால் வந்த பிரச்சனையாக இருக்கலாம். இந்த மாதிரியான க்ளோஸ் ரிலேஷன்ஸ் உறவு முறைகளில் வரக்கூடிய குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், அல்லது இது சார்ந்த வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால், நிச்சயமாக dhanusu ராசி என்பதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் அதை ஹேண்டில் பண்ணணும், கவனமாக இருக்க வேண்டும். dhanusu ராசி என்பர்களே, அந்த மாதிரியான வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அந்த வம்பு வழக்குகள் எல்லாம் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், பிஸ்னஸில் வரக்கூடிய அந்த எனிமீஸ், அவங்களால வரக்கூடிய ப்ராப்ளம், நண்பர்களே எதிரிகளாக மாறிவிடுது. க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க, கூடயே இருந்திருப்பாங்க, உங்களுக்கு தெரியும், அவங்களே உங்களை வந்து கவுத்து விட்டு போயிடுவாங்க. ஆனால் பிஸ்னஸ் நல்லா ஓஹோன்னு டாப்பில் வந்திருக்கிறோம், எதைனா எனக்கு இது கொடுன்னு பார்ட்னர் வந்து சண்டை போட்டு எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணிவிடுவாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் நிச்சயமாக அதெல்லாம் உங்களுடைய ஊழ்வினை கர்மா, சுய ஜாதக கர்மா, உங்களுடைய தலையெழுத்து ஒரு காரணமாக உள்ளது. அப்போ அந்த தலையெழுத்தை மாற்றுவதற்கு அந்த ஊழ்வினை கர்மாவை நீங்கள் விளக்க வேண்டும் dhanusu ராசி அன்பர்களே. அது எப்படி சாமி அந்த கர்மாவை விளக்குவது? அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். எந்த கிரகம் அப்படி இருக்குது, எந்த கிரகம் அதில் டாப்பாக பாவத்தை செய்யுது, முன்னாடி நின்று பாவத்தை அல்லது முன்னாடி நின்று தோஷத்தை செய்யக்கூடிய கிரகம் எது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அந்த கிரகம் என்ன மாதிரியான தோஷத்தை ஏற்படுத்துதோ, ஸோ அதுக்கு சமமான ஒரு பரிகாரம், நல்ல பரிகாரங்களை தூய்மையான முறையில் நீங்கள் சரியான முறையில் செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக அந்த கஷ்டங்கள்லேருந்து விடுபட்டு நல்ல அருமையான எதிர்கால வாழ்க்கை, அற்புதமான மகிழ்ச்சியான எதிர்காலம் உங்களுக்கு அமையும் dhanusu ராசி நேயர்களே. அப்போ தொழில் அமைப்புகள் இந்த மாதம் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான். உலகம் முழுவதும் வாழக்கூடிய dhanusu ராசி நேயர்களே, நீங்கள் இந்த ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு, இன்றைக்கி அதிலலாம் போய் நிறைய பேர் சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. எத்தனை பேர் நம்ம வாராகிக்கிட்ட வந்திருக்காங்க. நிறைய பேருக்கு நம்ம அதில் வழியும் காமிச்சிருக்கோம், தீர்வும் கிடச்சிருக்கு. அப்போது அந்த மாதிரி சட்ட சிக்கலில் இருக்கிறவங்க, விசா சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம், வெளிநாட்டில் போய் அந்த ஓனர்ஸ்கிட்ட போய் மாட்டிப்பாங்க, வெளியில் வர முடியாமல் ஓனர்ஸ் கிட்ட போய் மாட்டிப்பாங்க. அவன் ஏதாவது கேஸ் போட்டுருவான். அவங்க ஊரில் வந்து அவங்க தான் ஜெயிக்க முடியும், நாம் ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். அது மாதிரி சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கிறது, கால நேரம் ஏதேனும் ஒரு சிறை தண்டனை, ஜெயில் தண்டனை அல்லது ஒரு வம்பு வழக்கு, இதெல்லாம் போய் மாட்டிக்கிறது. இந்த மாதிரியான பிரச்சனைகள், தீராத பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் தனுசு ராசி என்பர்களே. அதுக்கெல்லாம் உரிய பரிகாரங்கள் உண்டு. அதுக்கெல்லாம் சரியான பரிகாரம், உங்களுடைய கவலைகளுக்கும் உங்களுடைய கஷ்டங்கள் நீங்குவதற்கும் சரியான பரிகாரங்கள் இருக்கும். அதை அறிந்து செய்வீர்களேயானால் துன்பம் விலகும். அப்போ தொழிலில் ஏற்படக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் அல்லது குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் அல்லது வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ட்ரையாங்கல் தான். 1 5 9 3 திரிகோண தொடர்பு. ஒன்று, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், குடும்பம் சரியில்லாமல் இருக்கலாம், வெளியிலலாம் போனால் நிம்மதியாக இருக்க சமயம் வீட்டுக்கு வந்தால் பிரச்சனை வந்துடுது, வலி அங்கே வலிக்குது இங்கே வலிக்குது, எல்லாம் சண்டை சச்சரவு வருது. அல்லது தொழில் செய்யக்கூடிய இந்த இடம் சூப்பராக இருந்த சாமி, இந்த பூமி தான் எங்களை காப்பாற்றுச்சு, அது தோட்டமாக இருக்கலாம், காடாக இருக்கலாம், விவசாய பூமியாக இருக்கலாம், தொழில் செய்ய நிறுவனங்களாக இருக்கலாம், அந்த ஏதோ ஒரு பூமி வீடாக இருக்கலாம். அப்போ அங்கே ஒரு இடதோஷம் இருக்கும், இல்லை ஒரு செய்வினை தோஷமோ ஏதோ ஒரு இடதோஷம் அங்கே போய் உள்ளே போய் மாட்டிக்கிச்சுன்னு அர்த்தம். யாரோ ஒருத்தர் வேண்டாதவங்க செஞ்சுருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ அந்த பூமியை சரி பண்ண வேண்டியதாக இருக்கும். அப்போ தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், வேலை செய்யக்கூடிய இடமாக இருக்கலாம், உத்தியோகம் செய்யக்கூடிய இடமாக இருக்கலாம், வியாபார கடைகளாக இருக்கலாம். அந்த இடதோஷங்கள் இருக்குமே ஆனால் அந்த இடதோஷத்தை நிவர்த்தி செய்வது அவசியம். இது கரெக்டாக சொல்கிறீங்க சாமி, இதுதான் சாமி பிரச்சனை, நான் அந்த வீட்டில் இருந்தவர்களும் எனக்கு சரியாக இருந்தது, இல்லை அந்த காட்டில் அந்த பூமியில் வேலை செஞ்சவர்களும் எங்களுக்கு கரெக்டாக இருந்தது, இல்லை அந்த இடத்த நாங்கள் இங்கே மாற்றி எட்டு வந்தோம், இதுக்கப்புறம் தான் பிரச்சனை. இதெல்லாம் இடதோஷத்தின் அறிகுறிகள். அந்த மாதிரியான செய்வினை கோளாறுகள், அந்த மந்திர மாந்திரிக தோஷங்கள், பில்லி சூன்யமாக இருக்கலாம், இது சம்திங் பிளாக் மேஜிக்காக இருக்கலாம், அல்லது தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், குடும்பத்தினால் வரக்கூடிய எதிரிகள், சொத்து பிரச்சனைகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், இந்த மாதிரியான மறைமுகமான பிரச்சனைகள். எனக்கு எது எதிரின்னு தெரியல சாமி, நான் என்னால் கணிக்க முடியல, இது இவங்க தான் செஞ்சுருப்பாங்க, இதுதான் எனக்கு ப்ராப்ளம், எனக்கு ப்ராப்ளம் என்னன்னு தெரியல, ஆனால் கஷ்டமாக இருக்குது, ஒரு அபிவிருத்தியே இல்லை, ஒரு வளர்ச்சியே இல்லை, பசங்க சொல்கிற பேச்சு கேட்க மாட்டேங்குது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் தனுசு ராசி அன்பர்களே. அது எல்லாத்துக்குமே கூட பரிகாரங்கள் உண்டு. மெயினாக இந்த மாதம் திருமண யோகங்கள் கைகூடும். திருமண யோகத்தை பொறுத்தவரையில் தனுசு ராசி அன்பர்களே திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், மூன்றாவது திருமணம், வயோதிக திருமணம். இன்னும் கூட சொல்கிறாங்க, பொண்ணுக்கு 38 வயசாகுது, பொண்ணுக்கு 40 வயசாகுது சாமி.
எத்தனையோ பெண்கள் இருக்காங்க, 40 வயசு ஆகுதுன்னு கல்யாணம் ஆகலை. கவலையே வேண்டாம் தனுசு ராசி என்பர்களே. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமண யோகங்கள் கைகூடும், திருமணம் சிறப்பாக நடைபெறும், கவலை வேண்டாம் தனுசு ராசி என்பர்களே. அதே போலத்தான் ஆரோக்கியம், உடல்நிலை ஆரோக்கியம் நிறைய தனுசு ராசி என்பர்களுக்கு சின்ன சின்ன குழந்தைங்களோட ஆட்டிசம் ப்ராப்ளமாக இருக்கலாம், சரியா? ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்குமே. ஆனால் அந்த உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் வயசானவங்களுக்காக இருக்கலாம். நல்லா இருந்தார் சாமி, திடீர்னு இப்படி மாதிரி டயாலிசிஸ் பண்ணுறாங்க அப்படின்னு இருக்கலாம், கை கால் வந்திருக்கலாம், விபத்துக்கள் இருக்கலாம், ஏதேனும் சிறு சிறு விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கலாம். அந்த விபத்துக்கள் மூலயமா கூட வாழ்க்கை மாறி போயிருக்கலாம். அப்போ இப்படி பல கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களே, இந்த கஷ்டங்கள் குறையக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அவை இன்னும் கூட உங்கள்கிட்ட நிறைய கேள்விகள் இருக்கு. ஆமாம் சாமி, நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்க, அப்போ எனக்கு இது நடக்குமா? ஏன்னா நீங்கள் சொல்கிறது எனக்கு மேட்ச் ஆகுது சாமி, எனக்கு இந்த மாதிரி தான் சுச்சுவேஷன்ஸ் இருக்குது. எனக்கு ஜாபில் ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு பிஸ்னஸில் ப்ராப்ளமாக இருக்குது, என்னுடைய வீடு பிரச்சனையாக இருக்குது, இல்லை என்னுடைய நிலம் பிரச்சனையாக இருக்குது, பூமி பிரச்சனையாக இருக்குது, என்னை வாழ வச்ச இடம் எது? அந்த மாதிரிலாம் உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் அதுக்கு பேசும். இதெல்லாம் பொதுவான பலன்கள் தான். அப்போ உங்களுடைய தலையெழுத்து என்ன, உங்களுடைய கேள்வியை உங்கள் தலையெழுத்து தான் தீர்மானிக்கும், உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் தீர்மானிக்கும். அதை கொண்டு பார்க்கும்போது தான் இன்னும் கூட சரியான முறையில் இது எப்போ விலகும், எப்படி விலகும், விலகுமா விலகாதா, எத்தனை நாள் எடுத்துக்கும், எத்தனை வருஷம் எடுத்துக்கும், இதுக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும், எந்த தெய்வத்தை பிடிக்கணும், எந்த இடத்துல போய் பரிகாரம் பண்ணணும், இது எல்லாமே உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை தெரிவித்துக்கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. மகர ராசி என்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். மகர ராசியை பொறுத்தவரையிலே இந்த மாதம் ஒரு நன்மை நடக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, மகர ராசியை பொறுத்தவரையிலும் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ராசிக்கு இரண்டாவது வீட்டில் அமைந்திருக்கிறார். அதி அற்புதமான தனயோகம் பெறுகிறீர்கள். நல்ல தனயோகம் பணயோகம் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மகர ராசினியர்களே, சனி பகவானால் அதிக நன்மை பெறக்கூடிய ராசியாக மகர ராசி அன்பர்கள் இருந்து வருகிறீர்கள். சனி பகவான் பார்த்து ஒருத்தருக்கு நல்லது செய்கிறார் அப்படின்னா அவர் ரொம்ப புண்ணியமானவனாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா ரொம்ப உதவாங்கினவனாக இருக்கணும். ரெண்டே பாயிண்ட்டு தான். ஒரு போலீஸ்காரு ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி தராருன்னா ஒன்று அவனை போட்டு மிதி மிதின்னு மிதிச்சிருக்கணும், அது சாப்பிட்றா திரும்பி வந்து அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா அவன் ரொம்ப அனுகூலம் பண்ண அந்த போலீஸ்காருக்கே அவன் வந்து சப்போர்ட் பண்ணக்கூடியவனாக இருக்கணும், அதான் விஷயம், காப்பாற்றக்கூடியவனாக இருக்கணும். அதே போல் இந்த சனி பகவான் மகர ராசிக்கு நன்மையை செய்கிறார். அப்போ எந்த அளவுக்கு மகர ராசி அன்பர்கள் பாதிக்கப்பட்டிருப்பார்கள் அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கணும். அரும் பெரும் கஷ்டங்களை எல்லாம் சந்தித்த மகர ராசி நேயர்களே, இனி படிப்படியாக உங்களுக்கு வளர்ச்சி காத்திருக்கிறது. ஒரு 7 வருஷமாக கஷ்டம் சாமி, 8 வருஷமாக கஷ்டம், 6 வருஷமாக கஷ்டம், 3 வருஷமாக கஷ்டம். அப்போ இந்த லாங் டைமாக தொடர்ந்து உத வாங்கிட்டு இருக்க சாமி, தொடர்ந்து பிரச்சனை சந்திச்சுக்கிட்டு இருக்க சாமி, வாழ்கிறதா இல்லை விட்டுட்டு ஓடி போயிறதா, எங்கேயாவது போயிடலாமான்னு கூட பார்க்குற சாமி நான், அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அப்போ கடன் சுமைகளாக இருக்கலாம், கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், குடும்பத்தொட்டு போக முடியாமல் இருக்கலாம், வேலை செய்கிற இடம் பிரச்சனையாக இருக்கலாம், உத்தியோகம் பிரச்சனையாக இருக்கலாம், உடல்நிலை ஆரோக்கியங்கள் பிரச்சனையாக இருக்கலாம். இது எல்லாவற்றுக்கும் மேலே ஏதாவது ஏமாந்துருக்கலாம். பணங்காசையோ இல்லாத வந்து சொத்தையோ ஏதோ ஒன்று இழந்துட்டு ஏமாந்து ஒன்று உட்காந்துருப்பீங்க. அல்லது உறவு முறைகள் உங்களை ஏமாற்றி இருக்கும். அப்போ இது போன்ற பல ஏமாற்றங்களை எல்லாம் சந்தித்த மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கான நல்ல நேரம் ஆரம்பம். இந்த ஆகஸ்ட் மாதம் முதல் அதி அற்புதமான நல்ல யோகம் உங்களுக்கு கிடைக்கப் போகுது. சனி பகவான் தரும் அற்புதமான யோகங்கள். அப்போது அந்த சனி பகவான் ஒருத்தருக்கு கொடுக்குறாருன்னா அது அற்புதமான நியாயம் தர்மமானதாகத்தான் அது இருக்கும். கவலை வேண்டாம், முன்னேற்றம் உண்டு இந்த மாதம் மகர ராசி நேயர்களே. சரி, வேலை வாய்ப்புகள் எப்படி சாமி இருக்கும்? எனக்கு வேலை போயிடுச்சு, ஒரு வருஷமாக எனக்கு வேலை கிடைக்கல, எனக்கு 6 மாதமாக வேலை கிடைக்கல, எனக்கு இப்போ தான் சாமி வேலை போச்சு அப்படின்னா வேலையில் இந்த மாதிரி சட்ட சிக்கலில் என்னை தூக்கி போட்டாங்க, அங்கே நான் ஒரு சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டேன் சாமி, நான் அதை விட்டு வெளியில் வர முடியாமல் இருக்கேன், இல்லைன்னா நான் வந்து ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்கேன், உள்ளே போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அப்போ வேலை செய்கிற இடத்துல தேவையில்லாத வீண் பழிகள், அபாண்டமான வீண் பழிகள், அல்லது ஒரு சூழ்ச்சி அல்லது ஒரு கலகம் ஏற்பட்டு இருக்குமே ஆனால் நிச்சயமாக அந்த மாதிரியான சூழ்ச்சிகளிலிருந்து வெளிவருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. அது உத்தியோகமாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், ஃபேமிலியாக இருக்கலாம். ஏதோ ஒரு இடத்துல போயிட்டு உங்களை போய் ஒரு பெரிய சட்ட சிக்கலில் வெளியில் வர முடியாது போல தலை தப்பாது. கொஞ்சம் அசந்தாலும் கொஞ்சம் அலட்சியமாக இருந்தாலும் உங்களை போட்டு வெட்டிடுவாங்க. அப்படி ஒரு சட்ட சிக்கலில் நீங்கள் இருப்பீர்களேயானால் அந்த மாதிரி ஒரு கால நேரங்கள் இருக்கும்.
அந்த மாதிரியான சட்ட சிக்கல்கள், கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் மகர ராசி என்பர்களே சற்று கவனமாக இருக்க வேண்டும். இதுக்கு என்ன சாமி பண்ணுறது? கரெக்டாக சொல்கிறீங்க, இதுக்கு என்ன சாமி பண்ணுறது? அப்போது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, ஏன் இந்த பிரச்சனையில் போய் இந்த ஜாதகர் மாட்டினார், இவன் மாட்ட வேண்டிய அவசியம் என்ன, இவனுடைய எதிரி யார், இவன் ஏன் இங்கே வந்து இவ்வளோ பிரச்சனை பண்ணுறான், இவனை விட்டுடுவானா விடமாட்டானா, மன்னிப்பானா மன்னிக்க மாட்டானா, இல்லை அவன் மனசு மாறுறதுக்கு என்ன வழி இருக்குது, இல்லை இவனுக்கு நல்ல நேரம் வர்றதுக்கு எப்போ வரும், எத்தனை நாள் இந்த பிரச்சனை நீடிக்கும், இதையெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தான் அறிய முடியும். அப்போ அந்த பிறப்பு ஜாதகத்தை கொண்டு இப்போ திரும்பவும் போய் அப்பா அம்மாட்ட சேருவானா, திரும்பவும் போய் அந்த முதலாளிகிட்ட சேருவானா, திரும்பவும் போய் அந்த பிஸ்னஸில் ஜாயின் பண்ணிப்பாங்களா, இல்லை திரும்பவும் அந்த போய் ஃபேமிலியில் அட்டாச்மெண்ட் ஆகிடுவாங்களா? ஸோ உங்களுடைய கொஸ்டின்ஸ் என்ன, இதெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும். அப்போ அந்த பிறப்பு ஜாதகம் சொல்லக்கூடிய பரிகாரங்கள் எதுவாக இருந்தாலும் கண்ணை மூடிக்கிட்டு செய்யணும், அலட்சியமே கூடாது. அதுக்கு அவ்வளோ ஆகுமா, அதுக்கு இவ்வளோ ஆகுமா, கண்ணை மூடிக்கிட்டு செய்யணும். அப்போது நல்ல நேரம் காத்திருக்கிறது. நீண்ட நாள் கஷ்டங்கள் கூட, நான் திரும்ப திரும்ப அதுதான் சொல்கிறேன் உங்களுக்கு, நீண்ட நாள் கஷ்டங்கள் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள். மகர ராசி இழந்த வேலை வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். இழந்த வேலை வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். நல்ல உத்தியோகம் கிடைக்கும், நல்ல வளர்ச்சி இருக்கும். கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. அதே போல் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம், எனி பிஸ்னஸ், நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில்துறையை பொறுத்தவரையிலே, பிஸ்னஸை பொறுத்தவரையில் இந்த மாதம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. தொழிலில் நல்லா சிறப்பானதாக இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் மகர ராசி அன்பர்களே, தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்பட போகுது, லாபங்கள் அதிகரிக்க போகுது. அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், எதிரிகளுடைய தொந்தரவுகள் இவையெல்லாம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த சினிமா துறையை சார்ந்தவர்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், வெளிநாட்டில் வசிக்கக்கூடியவர்கள், இன்னும் மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்க, அப்புறம் சொன்னால் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், பிஸ்னஸ் மேனாக இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனைகள், பிள்ளைகளை பற்றிய கவலைகள் அல்லது குடும்பத்தை பற்றிய கவலைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாமும் சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மெயினாக கடன் சுமைகள், பணங்காசு கொடுக்கல் வாங்கல், டிரான்சாக்ஷனில் வரக்கூடிய பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், அண்ணன் தம்பிங்க, அக்கா தம்பி, அக்கா தங்கைங்க, சித்தப்பா பெரியப்பா ரிலேஷன்ஷிப்பில் வரக்கூடிய ப்ராப்ளம், இதெல்லாம் இருக்குமே ஆனால் அதெல்லாம் கூட சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு மகர ராசி அன்பர்களே. ஒரு சில இடங்களில் ஒரு சில மகர ராசி அன்பர்களுக்கு இடமாற்றங்கள் பெரிய பிரச்சனையாக இருக்கும்.
வீடு சரியில்லாமல் இருக்கலாம், வேலை செய்கிற இடம் அந்த பூமி சரியில்லாமல் இருக்கலாம், தசை மாறி உட்காந்துருக்கலாம், அல்லது தொழில் நிறுவனங்கள், பிஸ்னஸ் சென்டர்ஸோ அல்லது வந்து கம்பெனியோ ஃபேக்ட்ரியோ அந்த பூமி வந்து கொஞ்சம் சரியில்லாமல் வாஸ்து தோஷங்களாக இருக்கலாம், அல்லது இடதோஷங்களாக இருக்கலாம், இடக்குற்றங்களாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதேனும் செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், மாந்திரீக தோஷங்களாக இருக்கலாம், அல்லது அந்த செய்வினை கழிப்பு இதெல்லாம் ஏதேனும் கொஞ்சம் நீங்கள் மிதிச்சிருக்கலாம், சம்திங் ஒரு ராங் இருக்கும். அந்த மாதிரியான பிரச்சனை இருந்தால் கூட அடுத்து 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 ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டே இருக்கும். ஒரு உடல்நிலை ஆரோக்கியம் குறைவு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் சரியான முறையில் கண்டுபிடிச்சி உடனடி தீர்வு காண வேண்டும். அதற்கான நல்ல நேரம் வருகின்றது மகர ராசி நேயர்களே. குறிப்பாக வருமானம் அதிகமானதாக இருக்கும், பணங்காசுகள் அதிகரிக்கும். அதே போல் அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகி திடீர் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இன்னும் சொல்லப்போனால் திருமண யோகங்கள் கைகூடும். திருமணத்தை பொறுத்தவரையிலே மகர ராசி அன்பர்களை வீட்டில் மங்கள விசேஷங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நான் பல பதிவுகளில் சொல்வது உண்டு, இந்த 60ஆம் கல்யாணம் 70ஆம் கல்யாணம் சாந்தி அபிஷேகங்கள் எல்லாம் வீட்டில் செய்து கொள்ள வேண்டும். நிறைய பேர் வந்து நாங்கள் திருக்கடையூர் போகிறோம், அங்கே போகிறோம், இங்கே போகிறோங்கிறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. சாந்தி அபிஷேகங்கள் எல்லாம் பிள்ளைங்க எடுத்து செய்யணும். மேக்சிமம் அதை வீட்டில் பண்ணிக்கிறது, வாடகை வீடாக இருந்தால் கூட சரிதான், வீட்டில் பண்ணிக்கிறது அவ்வளோ நல்லது. அப்போ அதுக்குன்னு ஒரு சில வழிமுறைகள் இருக்குது, 18 வகையான கிரியைகள் அதுக்கு உண்டு. அதன் பிரகாரம் செய்வீர்களே ஆனால் உங்களுடைய சந்ததிகள் நன்றாக இருக்கும், உங்கள் பேரம்பேத்திங்கெல்லாம் நல்லா இருக்கும். அப்போது சாந்தி அபிஷேகங்கள் உரிய பரிகாரங்கள் செய்து கொள்ளக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது மகர ராசி அன்பர்களே. ஸோ திருமண யோகம், முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், காதல் திருமணம், இப்படி எடுத்துக்கிட்டிங்கனாக்கா திருமண யோகங்கள் கைகூடும். பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும், நம்ம இன்னும் நிறைய பேசிக்கிட்டே போகலாம். உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் மகர ராசி என்பர்களே உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.